கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். His blessings will be on your food and water. I will take away sickness from among you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன். ரெண்டாவது, அதோடு கூட அதை மாத்திரம் சொல்லிவிடாதபடி நான் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு என்கிற ஒரு பெயர் மாத்திரமல்ல, இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பெயர் யெகோவா ராஃபா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா என்று சொன்னால் Jehovah Rapha, which means the Lord that healeth. ஆண்டவர் மாத்திரமே நம்முடைய பரிகாரியாக இருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய அப்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார். நாம் உட்கொள்ளுகிற ஆகாரங்களை ஆசீர்வதிக்கிற மாத்திரமல்ல, நம்முடைய சரீரத்திற்கும் நன்ற சுகத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுக்கிறார். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். And you will eat all the food you want and live satisfying in your land. In your land. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மை ஆண்டவர் திருப்தியாக்கி ஆகார விஷயத்துல திருப்தியாக்கி நடத்துகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆகார விஷயத்திற்காக அலைந்து திரிவதை கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல, அனுமதிக்கிறவரும் அல்ல. நீதிமான் அப்பத்துக்கு இறைந்து திரிவதை என் தேவன் அனுமதிக்கிறவர் அல்ல. காக்கை குஞ்சுகளுக்கு அன்றைக்குள்ள ஆகாரத்தை போஷிக்கிற ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் போஷித்து நடத்துவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உன் கூடையும் மாப்பு செய்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். Your basket and your kneading trough will be blessed. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் நம்முடைய ஆகார விஷயங்களை எப்படி திருப்தி அடை நடத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது மாப்பு செய்கிற தொட்டியை கூட ஆசீர்வதிக்கிறார். இதை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது, அன்றைக்கு சாரிபாத் விதவை வீட்டுக்கு போயிருந்த பொழுது எலியா தேவ மனுஷன் அந்த பெண்மணியை பார்த்து குடிக்க தண்ணீர் கே தண்ணீர் கேட்கிறார். அவள் தண்ணீர் எடுப்பதற்காய் உள்ளே சென்ற நேரத்தில் மறுபடியும் அந்த தேவ மனுஷன் அவளை நோக்கி கூப்பிட்டு சாப்பிட ஏதாகிலும் அப்பத்தை கொண்டு வா என்று சொன்ன பொழுது அவள் சொல்லுகிறாள், ஒரே ஒரு கைப்பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் மாத்திரம்தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது தேவ மனுஷன் சொல்றாரு, அதுல முதல் அடையை எனக்கு சுட்டு கொண்டு வா என்று சொல்லார். அவள் தேவ மனிதனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து செய்து கொண்டு வந்த பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவ மனுஷன் அவளை ஆசீர்வதிக்கிறார். தேசத்தில் பஞ்சம் தீருகிற வரைக்கும் பானையிலே மாவும் கலசத்தில் எண்ணெயும் குறையாதபடிக்கு நம்முடைய ஆண்டவர் ஆசீர்வதிப்பதற்கு நல்லவராக இருக்கிறார். நம்முடைய மாப்பு செய்கிற தொட்டி ஆசீர்வதிப்பார், ஆகார விஷ திருப்தியாக்குவார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார், உனக்கு தெரிந்திருக்கிற எகிப்தியரின் கொடிய ரோகங்களில் ஒன்றும் உன்மேல் வரப்பண்ணாமல் உன்னை பகைக்கிற யாவர் மேலும் அவைகளை வரப்பண்ணுவார். The Lord will keep you free from every disease. He will not inflict on you the horrible diseases you knew in Egypt, but He will inflict them on all who hate you. நம்முடைய ஆண்டவர் தெய்வீக சுகம். நம்முடைய ஆண்டவர் கொடுப்பது தெய்வீக சுகம். ஒருவேளை மருந்து மாத்திரைகள் கொடுப்பது தற்காலிகமான ஒரு சுகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அநேக மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஆங்காங்கே மருத்துவமனை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களால் முடிந்த மருத்துவ உதவி செய்கிறார்கள். முந்தைய நாட்களில் பார்க்கும் பொழுது நான் பார்த்திருக்கிறேன், சிறு பிள்ளையா இருந்த பொழுது மருத்துவமனை ஊழியருக்கு சென்றிருந்த பொழுது அந்த மருத்துவமனை விதமான வாசகம் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கும்: மருந்து கொடுப்பது மருத்துவர் பணி, ஆனால் சுகம் கொடுப்பது இறைவன் பணி என்று சொல்லி. Doctors can treat you, but God can heal you. ஆண்டவர் தான் சுகமடிக்க சுகமாக்க முடியும். உங்களையும் உங்களுடைய சரீரத்தையும் சுகமாக்கி. ஒருவேளை சரீரமாய் நீங்கள் சுகமாக இருக்கலாம், மனதிற்கு சுகம் தேவைப்படுகிறது. சரீரத்தில் நீங்கள் மனதில் நன்றாக இருக்கலாம், ஆனால் சரீரத்திற்கு சுகம் தேவைப்படுகிறது. இந்த ரெண்டு சுகத்தையும் ஆண்டவர் கொடுத்து கவலை இல்லாமல் உங்கள் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வர்த்திக்க பெருக பண்ண பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் கால வேளைக்காக நன்றி. அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிக்கிறவர், வியாதியை எங்களுக்குள்ளிருந்து விலக்குகிற ஆண்டவர், சர்வாங்க சுகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வீக சுகத்தையும் விடுதலையும் ஆரோக்கியத்தையும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்து ஆகார விஷயத்தில் உம்முடைய ஜனங்களை திருப்தியாக்கி நடத்த பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை ஆண்டவரே யாரெல்லாம் என்னோடு இணைந்து சொல்லுகிறார்களோ, யார் இணைந்து கேட்கிறார்களோ, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தெய்வீக சுகத்தை கொடுப்பீராக.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவள் ஆண்டவரே, ஒருவேளை சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள், ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தனித்தனியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.